மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய காணொலி பதிவு இன்று மார்கழி 26. எனவே திருப்பாவையிலிருந்து ஆண்டாள் நாச்சியார் அருளிய பாசுரம் 26, மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் என்று தொடங்கும் ஒரு அற்புதமான இறைக்கவி. இந்த இறைக்கவியில என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், நிறைய பரிபாஷைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பரிபாஷைகளின் விளக்கத்தை ஞானமார்க்க விளக்கமாக காண இருக்கிறோம். இந்த உடல், மனம் இரண்டுமே ஒடுங்கி விடுகிறது தவம் ஏற்றும் போது. அந்த தவத்திலே ஒரு தீ எழுகிறது. அந்த தீக்கு பெயர் என்ன என்று பல சொற்கள் இங்கே கையாளப்பட்டிருக்கிறது. அந்த சொற்கள் பரிபாஷையில் இருக்கிறது. அந்த பரிபாஷை சொற்களை கண்டு அதற்கான ஞான விளக்கத்தை பெற இருக்கிறோம். இந்த விளக்கம் வேறு எங்கும் உங்களுக்கு கிடைக்காது என்று கருதுகிறேன். கிடைத்தால் மகிழ்ச்சி நண்பர்களே. நண்பர்களே, இப்பொழுது இந்த விளக்கம் பெறுவதற்கு முன்னதாக இந்த பாசுரத்தின் வரிகளை இசையோடு கேட்டு ரசிப்போம். ரசித்த பிறகு அதற்கான விளக்கத்தை காணுவோம். இதோ பாடல்.
மாலே மணிவண்ணா, மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவார் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே, பாலன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்பாடுடையனவே சால பெரும் பறையே பல்லாண்டி செய்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே, கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோரெம் பாவாய் கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோரெம்.
பாவாய்.
பாடலை கேட்டு ரசித்திருப்பீர்கள். இதுல முதல் வரியில மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். மாலே என்பது திருமால் என்று பெயர். மால் என்பது திருமால். அந்த திருமாலுக்கு வேறு பெயர் உண்டு, காற்று என்று பெயர் உண்டு. அந்த காற்றின் உதவியோடு தான் நாம் இப்பொழுது தவம் ஏற்ற வேண்டும். நாம் காற்றின் உதவியோடு தான் உயிர் வாழ வேண்டும். உயிர் வாழ்வதற்கும் அந்த காற்று என்கின்ற வாயு தேவை. அதுபோல இந்த இறைவனோடு இணைவதற்கும் காற்று தேவை. ஆனால் ஒரு வித்தியாசம், இந்த சாதாரண காற்று மூச்சை இழுத்து விடுகிறோம், நாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தியானம் என்பது அப்படி இல்லை. தியானம் என்பது மூச்சு நிலை உணர்ந்து மூச்சை நன்றாக கவனித்து அதை உற்று நோக்கி அதை ஒடுங்கச் செய்து மூச்சை ஒடுங்கச் செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு மூச்சு ஒடுங்குகிறதோ அப்பொழுது மனமும் ஒடுங்கும். உதாரணமாக நாம் கோபமாக இருக்கும் பொழுது நமது மூச்சு காற்று வேகமாக விரயம் செய்யப்படுகிறது. அதுபோல பல வழிகளிலே மூச்சுக்காற்று விரயம் செய்யப்படுகிறது. ஆனால் தியானம் செய்யும் போது அந்த மூச்சுக்காற்று சேமிக்கப்படுகிறது. எப்படி என்றால், நாம் தியானம் செய்யும் போது இறைவனோடு இணையும் போது அந்த மூச்சுக்காற்று குறைந்த அளவே தேவைப்படுகிறது. அந்த குறைந்த அளவை வைத்துக்கொண்டு இறைவனோடு இணையும் போது நமக்கு பேரின்ப பெருங்களிப்பு என்கின்ற நிலை ஏற்படுகிறது. இதுதான் இந்த மால் என்ற காற்று, காற்று என்கின்ற திருமால். மணிவண்ணா, மணிவண்ணன், மணி வண்ணா என்பது, மணி என்பது ஒளி. இறைவன் ஒளியாக இருக்கிறான், வெப்பமாக இருக்கிறான், பிரகாசமாக இருக்கிறான், பிரகாசித்துக் கொண்டே இருக்கிறான். இந்த பிரபஞ்சம் முழுவதும் ஒளிநிலையாகவே இருக்கிறது. இந்த ஒளிநிலையாக இருக்கும்போதுதான் அந்த ஒளி ஒரு ஆற்றல் கொடுக்கிறது. அந்த ஆற்றல் வழியாகத்தான் காந்த நிலை உருவாகி அந்த காந்தம் வழியாகத்தான் பிரபஞ்சம் சுழன்று கொண்டிருக்கிறது, இயக்க நிலையாக இருக்கிறது. எனவே பிரபஞ்சம் முழுவதும் ஒளிநிலையாக இருக்கக்கூடிய இறைவா என்று பொருள். மார்கழி நீராடுவான். இந்த இறைவனை நாம் உடலுக்குள்ளே கொண்டு வர வேண்டும். உடலுக்குள்ளே ஏற்கனவே இறைவன் இருக்கிறான். இருந்தாலும் அவன் உறக்க நிலையில் இருக்கிறான். அந்த உறக்க நிலையில் இருக்கும் இறைவனை நாம் விழித்து எழச் செய்ய வேண்டும் தவத்தின் மூலமாக. மார்கழி மாதம் என்பது ஒரு அற்புதமான இறை மாதம். இந்த இறை மாதத்திலே அந்த காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய இறை துகள்கள் பூமியின் அருகே மிக நெருக்கமாக வந்து பரவி சிதறி கிடக்கிறது. அந்த பரவி சிதறி கிடக்கும் இறைத்துகளை நாம் தவம் செய்வதன் மூலம் உள்வாங்கிக் கொண்டால் இறையாற்றல் நம்மோடு இணையும், நமது உடல் ஆற்றல் பெருகும். எனவே காந்தம் மிகும். காந்தம் மிகும் போது நமக்கு அதாவது அளப்பற்கரிய ஆற்றல் கிடைக்கிறது. அந்த ஆற்றல் மூலம் நமது மனம், உடல், உயிர் அனைத்தும் நன்றாக இயங்குகிறது. அந்த செயல் செய்வதற்கு மனம் அமைதி பெற, மனம் ஒருமை பெற நமக்கு தேவை தியானம். இந்த தியானம் செய்வதற்கு என்னென்ன வழிகள் என்பதை இங்கே குறிப்பாக விளக்குகிறார். மேலையார் செய்வனகள். அடுத்த வரியிலே மேலையார். மேலையார் என்பது இங்கே மேலே உள்ளவர்கள், மேலே நமது உடலே மேலே உள்ளவர்கள் யார்? இங்கே இரண்டு சக்கரம் இருக்கிறது, ஆக்கினை துரியம் என்கின்ற சக்கரம். இந்த சக்கரத்திலே நிறைய நிகழ்வுகள் நடைபெறுகிறது தவத்தின் போது. அதை பற்றி ஒவ்வொன்றாக காண இருக்கிறோம். இப்பொழுது வேண்டுவன கேட்டியேல் அந்த மேலையார் செய்வனகள், அந்த தவம் ஏற்றும் போது நடக்கக்கூடிய நிறைய நிகழ்வுகள் நடைபெறுகிறது. அந்த நிகழ்வுக்கு முக்கியமான தேவை காற்று. அந்த காற்றின் மூலமாக வேண்டுவன, வேண்டுதல் என்றால் இங்கே வெப்பம் என்று பொருள். அந்த மூச்சு காற்றின் மூலமாக வெப்பம் எழுப்பப்படுகிறது. ஒரு பொருளை நெகிழச் செய்ய வேண்டும் அல்லது வேக வைக்க வேண்டும் அல்லது இலக வைக்க வேண்டும் என்றால், உருக வைக்க வேண்டும் என்றால் வெப்பம் தேவைப்படுகிறது. அந்த வெப்பம் இங்கே சுத்த வெப்பமாக தேவைப்படுகிறது தவம் ஏற்றும் போது. எனவே இந்த சுத்த வெப்பத்தின் மூலமாக தவம் ஏற்றுகிறோம். தவம் ஏற்றும் போது இந்த சக்கரங்கள் சுழல ஆரம்பிக்கிறது. சுத்த வெப்பத்தை கொண்டுதான் இங்கே தவம் ஏற்ற முடியும். வேண்டுவன கேட்டியல், அதற்கான அதாவது இந்த வெப்பம் வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன தேவை என்பது உங்களுக்கு இப்பொழுது புரிய வைக்கிறேன் என்பதாக இங்கே கூறுகிறார். அந்த வெப்பம் வரும்போது என்ன நடக்கிறது? தவம் நடைபெறுகிறது. தவம் நடைபெறும் போது சக்கரங்கள் சுழல்கிறது. சக்கரங்கள் சுழலும் போது அங்கே ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அந்த நிகழ்வு மூலமாக அடுத்த வரியிலே ஞானத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. ஞானம் என்பது ஒரு அளவு. ஞானம் என்பது இங்கே 4 முழம் கொண்ட அளவுகோல் என்கிறார்கள். 2 சான் கொண்டது ஒரு முழம், 4 முழம் என்பது 8 சான், 8 சான் என்பது என் சான் உடல். எனவே ஞானம் என்பது இந்த உலகத்தையும் குறிக்கும், நமது உடலையும் குறிக்கும். எனவே இந்த ஞானம் என்பது இந்த உடல், இந்த என் சான் உடல், அது அந்த உடல் நடுங்க, நடுங்க என்பது மனம் ஒடுங்க, மனம் ஒடுங்குவதுதான் இங்கே நடுங்க என்று குறிப்பிடுகிறார். எனவே உடலும் மனமும் ஒரு சேர்ந்து இணைந்து அங்கே ஒடுங்கி நிற்கிறது. சரியா? இந்த உடலிலே பஞ்ச இந்திரியங்கள் ஒடுங்கி விடுகிறது. பஞ்ச இந்திரியங்கள் பஞ்ச இந்திரியங்கள் என்பது மெய்வாய், கண், மூக்கு, செவி. இது அனைத்தும் தவம் ஏற்றும் போது அந்த நிலை மாறி விடுகிறது. அங்கே ஒடுக்கம் ஏற்படுகிறது. அதன் மூலம் மன ஒடுக்கமும் வந்து விடுகிறது. முரல்வன, முரல்வன என்பது முரல்வு என்றால் இங்கே உள் ஓசை என்று பொருள். உள் ஓசை என்பது உள்ளே இருக்கும் ஓசை. அந்த ஓசை என்பதற்கு ஒரு பொருள் இருக்கிறது, அது பாம்பு என்று பொருள். அந்த பாம்பு, உள்ளே இருக்கும் பாம்பு எது? அங்கே தவமேற்றும் போது மூலாதாரத்திலே இருக்கக்கூடிய குண்டலினி சக்தி தான் இங்கே பாம்பாக கருதப்படுகிறது. நான் இதை உங்களுக்கு பல பதிவுகளில் பதிவிட்டிருக்கிறேன். எனவே இந்த ஓசை என்பது பாம்பு, இந்த பாம்பு என்பது குண்டலினி மகாசக்தி. தவமேற்றும் போது மூச்சுக்காற்று, வெப்பம், அதன் வழியாக முதுகுத்தண்டு கீழே பிறப்புறுப்பிற்கும் கழிவுறுப்பிற்கும் இடையே இருக்கின்ற அந்த குண்டலினி மகாசக்தி மூலாதாரத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிறது. அது எழுப்பப்படுகிறது. அது எழும்பியவுடன் என்ன நடக்கிறது? அங்கே ஒரு நெருப்பு ஏற்படுகிறது, ஒரு வண்ணம். என்ன வண்ணம்? பாலென்ன வண்ணத்தும் பஞ்ச சன்னிய, பாஞ்ச சன்னியமே.
பாஞ்ச சன்னியம் என்பது தீ, சுத்தமான தீ, சுத்தமான தீ, சுத்த வெப்பம் வந்துவிட்டதா? எனவே தவம் ஏற்றும் போது பாலென்ன வண்ணத்துன், அதாவது கலப்படம் அல்ல, தூய வெண்மை நிறமான தீ. இந்த தீ எப்படி இருக்கிறது என்றால் கலப்படம் இல்லாததுதான் இங்கே பால் என்று சொல்கிறார். அந்த உள்ளே வெள்ளையாக இருந்து கொண்டு அந்த ஜுவாலை முழுவதும் பிரகாசமாக ஒளியாக இருக்கிறது. இதுதான் கலப்படம் இல்லாத தூய ஒளி. கலப்படம் இல்லாத தூய ஒளி எப்பொழுது ஏற்படுகிறது? தவம் செய்யும் போது ஏற்படுகிறது, இறைவனோடு இணையும் போது ஏற்படுகிறது. அடுத்த வரி போல்வன சங்கங்கள். போல் என்பது இங்கே உள்ளீடற்ற ஒரு குழாய் என்று சொல்லுகிறார்கள் பொருள். அப்பொழுது இங்கே மூங்கில் என்றும் சொல்லலாம். அந்த மூங்கில் அடிக்கடி மூங்கில் என்று நிறைய கவிகள் வருகிறது. அந்த மூங்கிலை ஒத்த சொல் இங்கே வரும். ஏன் மூங்கிலை குறிப்பிடுகிறார்கள் என்றால், மூங்கில் என்பது உள்ளுக்குள்ளே எந்தவித அதாவது உள்ளீடற்ற, உள்ளுக்குள்ளே எதுவுமே இருக்காது, ஒரு குழல் போன்ற தோற்றமுடையது மூங்கில், உள்ளுக்குள்ளே எதுவும் இருக்காது. அந்த நிலைக்கு தான் இங்கே சொல்லுகிறார்கள். அது வன என்பது உறைவிடம். எனவே ஒரு குழாய் போன்ற உறைவிடம். அந்த உறைவிடத்திலே என்ன இருக்கிறது? சங்கங்கள். சங்கம் என்பது வன சங்கம். சங்கம் என்பது இங்கே என்ன? சங்கம் என்பது ஆழி, ஆழி என்பது சக்கரம். சரியா? சக்கரம் என்பது இங்கே 7 சக்கரம். 7 சக்கரம் உங்களுக்கு தெரியும். மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் என்கின்ற 7 சக்கரம். இந்த சக்கரம் தான் இறைவனின் பாதை, நடைபாதை. இந்த நடைபாதை வழியாகத்தான் இறைவன் அங்கே நாம் தவம் ஏற்றும் போது நடந்து சென்று மேலேறி அங்கே உச்சி வரை செல்கிறான். எனவே இது தவப்பாதை என்று சொல்லக்கூடிய சக்கரங்கள். இந்த சக்கரங்கள் சுழலும் போதுதான் அங்கே வெப்பம் ஏறும், மூச்சுக்காற்று வருகிறது, வெப்பம், தூய வெப்பம் வருகிறது. அதன் வழியாக சக்கரங்கள் இயங்குகிறது. குண்டலினி மகாசக்தி எழும்புகிறது. அந்த குண்டலினி மகாசக்தி சக்கரங்கள் சுழல சுழல மேல் மேல் நோக்கி செல்கிறது. பொய்ப்பாடுடையவை. பொய்ப்பாடு என்பது புகழ் என்று பொருள். அகராதியில் பார்த்தீங்கன்னா புகழ் என்று இருக்கும். அந்த புகழ் என்பதற்கு என்ன பொருள்? புகழ் என்பதற்கு ஒரு மிகவும் உயர்ந்த நிலை. இதைவிட உயர்ந்த நிலை எதுவும் கிடையாது. மிக உயர்ந்த நிலையில் உள்ள ஒரு பொருள் எதுவென்றால் இந்த குண்டலினி மகாசக்தி மேலெழும்பி அதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு பேரின்ப பெருங்களிப்பு நிலை. அந்த பேரின்ப பெருங்களிப்பு நிலைதான் இங்கே புகழ் என்று கூறப்படுகிறது. அடுத்த வரி சால பெரும் பறையே. சாலம் என்பது என்ன? சாலம் என்பது மதில் அல்லது கல். இந்த சாலம் என்பது எங்கே இருக்கிறது? மதில் என்பது எங்கே இருக்கிறது? மேலே இருக்கிறது. அங்கே ஒன்று நடக்கிறது. இந்த பெரும்பறை, பெரும்பறை என்பது இறை நடனம், இறை கூத்து. இறை கூத்து என்பது இருப்பு நிலையாக இருக்கக்கூடிய இறைவன் நடனமாடுகிறான் நாம் தவம் ஏற்றும்போது. அப்பொழுது ஒரு பேரதிர்வு, ஏற்படுகிறது. அந்த பேரதிர்வு அங்கே இன்ப நிலையாக தோற்றுவிக்கப்படுகிறது. அங்கேதான் நெற்றி புருவமும் சக்கரங்கள் சுழல்கிறது என்றாலும் நெற்றி புருவத்திலேயும் தலை உச்சிலேயும் ஒரு துடிப்பு, ஒரு உணர்வு நமக்கு ஏற்படுகிறது. இறை உணர்வு. அந்த இறை உணர்வு தோன்றும் போது நமக்கு பேரின்ப பெருங்களிப்பு என்ற நிலை உருவாகிறது. அதுதான் பறை என்பது இறை கூத்து. பல்லாண்டு இசைப்பாறை. பல்லாண்டு என்றால் இங்கே தவமேற்றும் போதெல்லாம், எப்பொழுதெல்லாம் தவமேற்றுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நமக்கு நடம் புரியக்கூடிய இறை ஆற்றல். அடுத்த வரி கோல விளக்கே கொடியே. கோல விளக்கு என்பது என்ன? கோலம் என்பது வயிறு என்று பொருள். இந்த வயிற்றிற்கு மோடு என்று பொருள் இருக்கிறது. மோடு என்றால் உச்சி. அந்த உச்சியிலே தலை உச்சி, நெற்றி புருவம், இந்த உச்சி தான் சொல்லப்படுகிறது. விளக்கு என்றால் அங்கே ஒளிரக்கூடிய ஒளி, அதுதான் கோல விளக்கு. ஆக்கினை சக்கரமும் துரிய சக்கரமும் இங்கே விளக்காக சொல்லப்படுகிறது. அடுத்து கொடி. கொடியே என்கிறார். கொடி என்பது இங்கே இரண்டு சொற்கள் கையாளப்படுகிறது. அது கொடிக்கு நிறைய சொல் இருக்க, பொருள் இருக்கிறது. என்றாலும் இங்கே வள்ளி, விலோதனம் என்கின்ற இரண்டு பொருளை எடுத்துக்கொண்டு கொண்டோம். விலோதனம் என்பது கண், நெற்றிக்கண். அந்த தலை உச்சியிலே இருக்கக்கூடிய நெற்றிக்கண்ணும் சந்திரன் என்று சொல்லக்கூடிய வள்ளி, வள்ளி என்பது சந்திரன். இந்த சந்திரன் இரண்டும் இயங்குகிறது. நெற்றிப்பூர்வம் இயங்கும் போது பிறைச்சந்திரன் அங்கே தூண்டப்படுகிறது, இயக்கப்படுகிறது. பிறைச்சந்திரன் என்பது ஒன்றுமல்ல, அது பீனியல் சுரப்பி என்று சொல்லப்படுகிறது. அந்த பீனியல் சுரப்பி மெலட்டோனின் என்ற திரவத்தை சுரக்கிறது. இந்த மெலட்டோனின் என்ற திரவம் தூக்கத்திற்கும் இந்த இறை தூக்கத்திற்கும் பயன்படுகிறது. எனவே தூங்குவதற்கும் தூங்காமல் தூங்கி சுகம் காணுவதற்கும் பயன்படும் ஒரு பொருள் அங்கே சுரக்கிறது. அந்த மெலட்டோனின் என்ற திரவம். இது பிறைச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய அரைவட்ட வடிவத்தில் இருக்கக்கூடிய சந்திரன். இந்த சந்திரன் தான் இங்கே சொல்லப்படுகிறது வள்ளி என்ற பெயரோடு. கொடி என்பது வள்ளி. இந்த தவம் செய்யும் போது இவ்வளவு நிகழ்வுகளும் நடைபெறுகிறது. அதில் தான் சொல்கிறார் மேலையார் செய்வனகள். இந்த செய்கைகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. துய வெப்பம், மூச்சுக்காற்று, சந்திரன், இதுபோல சக்கரங்கள் சுழலுதல், குண்டலி மகாசக்தி மேலெழும்புதல், இதுபோல பல நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நண்பர்களே. அதுதான் சொல்லப்படுகிறது. அடுத்து விதானமே. விதானம் என்பது சிவப்பு கம்பளம். நம்ம ஊருக்கு நம்ம ஏதோ ஒரு நிகழ்வுக்கு ஒரு விஐக்கு வந்து என்ன செய்வோம், சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுப்போம். அதுபோல சிவப்பு கம்பளம் என்பது மிக மிக உயரிய ஒரு வரவேற்பு. அதுபோல அந்த அந்த நிலையிலே இருந்து கொண்டு இறைப்பொருள் மிக உயர்ந்த நிலையில இருக்கிறது. ஏனென்றால் அந்த சிவப்பு என்பது இறைப்பொருளோட நிறம். செங்கல் எப்படி இருக்கிறதோ அதுபோல கொழுந்து விட்டு எரியக்கூடியதுதான் இந்த தூய வெப்பம் என்று சொல்லக்கூடிய வெப்பநிலை. அந்த வெப்பநிலையை கொண்ட இறைப்பொருள் இறைப்பொருள் தவம் ஏற்றும் போது நடைபெறுகிறது. அடுத்த வரியிலே இறுதியாக சொல்கிறார், ஆளின் இலையாய் அருளாளோ ரெம்பாவாய். ஆள் என்பது இங்கே என்ன? ஆள் என்பது ஒரு நஞ்சு. இந்த நஞ்சு எப்படி இருக்கிறது? நீல வண்ணத்துல இருக்கிறது. நீல வண்ணம் தான் நஞ்சு. நஞ்சு அதாவது திருநீலகண்டன் என்று சொல்கிறோம், நஞ்சு உண்டான் என்கிறோம். திருமால் உருவத்தை பார்த்தீங்கன்னா ஓவியத்துல முழுவதும் உடல் முழுவதும் அந்த நீல வண்ணம் பூசப்பட்டிருக்கும். இதற்கான குறியீடு என்னவென்றால், நாம் தவம் ஏற்றும் போது அடுத்த இலை என்பது உளவை என்று சொல்லக்கூடிய காற்று. இந்த காற்று நிலை கொண்டு இந்த ஆள் என்பது நாம் தவம் ஏற்றும் பொழுது அந்த நீல வண்ணம் தான் இங்கே தோன்றுகிறது தவத்திலே. அந்த தவம் நீல வண்ணம் தோன்றும் போது நமக்கு பேரின்ப பெருஞ்செழிப்பு வருகிறது. இந்த நீல வண்ணம் தவத்தின் போது தோன்றிவிட்டால் அகக்காட்சியாக நீலவண்ணம் தோன்றிக் கொண்டு மறைந்து கொண்டே இருக்கும். நெற்றி புருவத்துக்கு வந்து கொண்டும் போய்கொண்டு இருக்கும். அகக்கண்ணால் இதை காண முடியும், புறக்கண்ணால் காண முடியாது. எனவே அகக்கண் என்று சொல்லக்கூடிய நெற்றிக்கண் வழியாக இந்த நீல நிற காட்சியை கண்டு கொண்டே இருக்கலாம். அது இலை என்பது இங்கே உளவை என்று சொல்லக்கூடிய காற்று. இந்த காற்று தான் பஞ்சபூத தத்துவங்களிலே அந்த ஆகாச நிலை அடுத்த நிலையாக காற்றாக இருக்கிறது. அந்த காற்று நிலை தான் இங்கே நமக்கு உயிர் வாழ்வதற்கும் தவம் புரிவதற்கும் உதவி புரிகிறது என்பதை புரிந்து கொண்டு அந்த திருமாலுக்கும் நீலவண்ணம் பூசியிருப்பார்கள். சைவத்திலே சிவனுக்கும் சொல்லுவார்கள் நீலகண்டன், திருநீலகண்டன் என்பார்கள், நஞ்சுண்ட கண்டன் என்பார்கள். இதற்கெல்லாம் என்ன பெயர் வர காரணம் இந்த நீல நிற வண்ணம். அந்த நீல நிற வண்ணம் என்பது நாம் தவம் ஏற்றும் போது நிகழக்கூடிய ஒரு வண்ணமே. அது வந்து வந்து செல்லும். அது வந்துவிட்டால் தவம் வந்து கொண்டிருக்கிறது, தவம் உங்களுக்கு முக்தி பெற போகிறது என்பதாக பொருள் கொள்ள வேண்டும். எனவே இந்த தவநிலை வேண்டுமென்றால் இவ்வளவு நிகழ்வும் நடைபெறுகிறது. அந்த நிகழ்வு மேலையார் செய்வனகள் என்று சொல்லக்கூடிய நிலை, அந்த நிலை வந்து மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவன் என்று சொல்லக்கூடிய காஸ்மிக் எனர்ஜி நம்முள் உள்ளே போக வேண்டும் என்றால் நாம் இந்த மார்கழி மாதம் முழுவதும் தவம் ஏற்ற வேண்டும். குறிப்பாக எப்பொழுதும் தவம் ஏற்ற வேண்டும். அதுவும் குறிப்பாக காலை அதிகாலை 3லிருந்து 6 வரை மிக அற்புதமான நேரம். இது பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வார்கள். அந்த நேரத்திலே தான் இந்த மார்கழி மாதத்திலே இந்த காஸ்மிக் எனர்ஜி பூமிக்கு அருகிலே வந்து நிறைய நிரம்பி கொட்டி கிடக்கிறது, சிதறி கிடக்கிறது. அந்த சிதறி கிடக்கும் அந்த இறைத்துகளை நாம் அதை உட்கொள்ள வேண்டும். எப்படி என்றால் அதற்கு வாய் வேறு வாய் கிடையாது, ஒரே வாய் தவம் தியானம் என்கின்ற சொல்ல நிலைதான். அந்த நிலை வழியாக நாம் செல்லும் போது அந்த காஸ்மிக் எனர்ஜி நம் உடலுக்குள்ளே உள்வாங்கிக் கொள்ளும். உள்வாங்கிக் கொண்டால் நமது மனம், உடல், உயிர் மூன்றுமே சீராக செழிப்பாக இயங்கும். இந்த தேகம் நீட்சி பெறும் என்பது என்று கூறி மீண்டும் நாளை சந்திப்போம் இன்னொரு கதியிலே. நன்றி நண்பர்களே, நன்றி.